மதுமிதா காதலை நிராகரித்ததால் ராகவிற்கு கோபம் தலைக்கு ஏறிவிட்டது. அந்த கோபத்தில் தாறுமாறாக காரை ஓட்டிக் கொண்டிருந்தான் ராகவ். ராகவிடம் மதுமிதா காரை இவ்வளவு வேகமாக ஓட்ட வேண்டாம் என்று சொல்லியும் அதை கேட்காமல் மேலும் காரை வேகமாக ஓட்டிக் கொண்டிருந்தான் ராகவ். இப்படியே காரை ஓட்டினால் நிச்சயமாக ஏதேனும் விபத்து நேர்ந்துவிடும் ஏதேனும் விபத்து நேர்ந்துவிடும் என்பதை யூகித்த மதுமிதா தான் அணிந்திருந்த காரின் சீட் பெல்ட்டை கழட்டினாள். அதிவேகத்தில் கார் செல்வதால் சீட் பெல்ட் அணியாமல் காரினுள் யாரும் உட்கார முடியாது. மதுமிதா சீட் பெல்ட்டை கழட்டியதால் பக்கத்தில் இருந்த காரின் கதவு கண்ணாடியில் சென்று மதுவின் தலை பலமாக இடித்துவிட்டது. மதுமிதாவின் தலை கார் கண்ணாடியில் இடித்து விட்டதை அறிந்து சடாரென பிரேக் போட்டான் ராகவ். தன் சீட் பெல்ட்டை கழட்டியவன் மதுமிதாவின் பக்கமாய் திரும்பினான். மதுமிதாவின் தலையில் அடிபட்டு இருக்க அவள் மயங்கி கிடந்தாள். கார் ஏறும்போது சீட் பெல்ட் அணிந்திருந்த மதுமிதா தற்போது சீட் பெல்ட் அணியாமல் இருப்பதை ராகவ் கவனித்தான். வேகமாக தான் கார் ஓட்டினால் ஏதாவது விபத்து நேர்ந்து விடுமோ என்ற பயத்தில்தான் மதுமிதா இவ்வாறு தனக்குத்தானே ஆபத்தை விளைவித்திருக்கிறாள் என்பது ராகவிற்கு புரிந்தது. மதுமிதாவை தன் தோளில் சாய்த்தவன் அவள் கன்னங்களை தட்டி, மது என்னாச்சு, எழுந்திரு எழுந்திரு என்றான். ராகவ் எவ்வளவு முயற்சித்தும் மதுமிதா எழுந்திருக்கவில்லை. திரும்பவும் மதுவை சீட்டில் சரியாக அமர வைத்து சீட் பெல்ட் போட்டவன் காரை மருத்துவமனையை நோக்கி அழுத்தினான். கண்ணிமைக்கும் நேரத்தில் மருத்துவமனையை அடைந்துவிட்டது ராகவனின் கார். மதுவை தன் இரண்டு கையால் தூக்கியவன் எமர்ஜென்சி வார்டிற்கு சென்றான். மதுவின் தலையில் காயம் கொஞ்சம் ஆழம் என்பதால் மூன்று தையல் போட்டார்கள். மதுவின் இரத்தக்கரை ராகவனின் வெள்ளை சட்டையில் படிந்து இருக்க அதை பார்த்தவன் கோபத்தில் எதிரில் இருந்த சுவற்றில் தன் கைகளால் வேகமாய் குத்தினான். பார்த்த மாயா, பேபி என்ன ஆச்சு, உன் சட்டையில் அவளோட ரத்தக்கரை பட்டுருச்சுன்னு சட்டை வீணாகி போயிடுச்சுன்னு நீ ஃபீல் பண்ணுறியா, கோபப்படுறியா? கவலைப்படாத, இதோ இப்போவே உனக்கு ஒரு ஷர்ட் வாங்கிட்டு வந்து நான் தரேன் என்று மாயா அங்கிருந்து சென்று விட்டாள். மதுவின் தலையில் காயம் பட்டுவிட்டது என்ற கோபத்தினால் தனக்குத்தானே சுவற்றில் குத்தி தண்டனை கொடுத்து கொள்கிறான் ராகவ் என்பது மாயாவிற்கு விளங்காமல் போனது. ராகவ் வாசுவிற்கு அழைத்து அவனை ஹாஸ்பிட்டலுக்கு வரச் சொன்னான். வாசு ராகவை தேடி வந்தவன் நேராக எமர்ஜென்சி வார்டிற்கு வந்து, ராகவ் என்ன ஆச்சுடா என்று கேட்டான். ராகவ் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றிருந்தான்.
ராகவ், என்ன ஆச்சு? ஏன்டா ஹாஸ்பிட்டலில் இருக்க? நீ எதுக்கு இங்கே வந்த? யாருக்காவது ஏதாவது பிரச்சனையா என்று கேட்ட வாசு அப்படியே தரையை பார்க்க ராகவனின் கையிலிருந்து சொட்டு சொட்டாக ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. அவன் கையில் இருந்த ரத்தம் சொட்டுவதை பார்த்த வாசு பதறிப்போய் அவன் கையை பிடித்தான். டேய், என்னடா கையிலிருந்து இப்படி ரத்தம் வருது என்று பேசியவாறு பக்கத்தில் இருந்த சுவரை பார்த்தான். சுவற்றில் இருந்த காரையெல்லாம் பெயர்ந்து விழுந்து இருந்தது. ரைட்டு, இவன் தான் சுவத்தை தன்னோட கையால் குத்தி தனக்கு தானே காயத்தை ஏற்படுத்தியிருக்கான். அப்போ கண்டிப்பாக உள்ளே இருக்கிறது மது தான், அவளுக்கு தான் ஏதோ ஆகியிருக்கு என்று தனக்கு தானே நினைத்து கொண்டான் வாசு. டேய், மதுவுக்கு என்ன ஆச்சு என்று வாசு ராகவை பார்த்து கேட்க அந்த நேரம் எமர்ஜென்சி வார்டிலிருந்து மருத்துவர் வெளியில் வந்தார். மருத்துவரிடம் ஓடிய வாசு, டாக்டர், மதுக்கு என்ன ஆச்சு என்று கேட்டான். அந்த பொண்ணுக்கு நீங்கள் என்ன வேணும் என்று மருத்துவர் கேட்க, அந்த பொண்ணுக்கு நான் அண்ணன் மாதிரி டாக்டர் என்று வாசு சொல்ல, ஓ சரி, மதுவுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, அவங்க நல்லா தான் இருக்காங்க. தலையில் கொஞ்சம் காயம் ஆழமாக இருக்கிறதுனால மூணு தையல் போட்டிருக்கேன், டேப்லெட்டெல்லாம் எழுதி கொடுக்குறேன், அவங்களுக்கு கொடுங்க, எல்லாம் சரியாயிரும் என்று சொல்லிவிட்டு டாக்டர் அங்கிருந்து சென்றார். டாக்டர் அங்கிருந்து சென்ற அடுத்த மண் கணம் எமர்ஜென்சி வார்டின் கதவை திறந்து ராகவ் உள்ளே சென்றான். மதுவின் பக்கம் சென்ற ராகவ், உனக்கெல்லாம் அறிவில்லை, சீட் பெல்ட் போட்டு தானே இருந்த, அப்புறம் எதுக்காக ரிமூவ் பண்ண, அதனால தானே இப்போ உனக்கு அடிபட்டுச்சு என்று கத்தினான். அவனை பாவமாக பார்த்த மது, நான் சீட் பெல்ட்டை கழட்டினதுனால தான் எனக்கு மட்டும் அடிபட்டுச்சு, நீங்கள் அப்படியே காரை வேகமாக ஓட்டிட்டு இருந்திருந்தீங்கன்னா இந்நேரம் என்று நிறுத்தினார் மது. சொல்லு, ஏன் நிறுத்திட்ட என்று ராகவ் கத்த அங்கிருந்த அனைவரும் அவனை திரும்பி பார்த்தார்கள். உங்கள் காரை நீங்கள் வேகமாக ஓட்டி விபத்து ஏற்பட்டு அதில் எனக்கு ஏதாவது ஆயிருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா அதை என்னால் தாங்க முடியாது என்று சொன்ன மது பெட்டை விட்டு இறங்கி வெளியில் சென்றார். மது சொன்ன அந்த வார்த்தைகள் ராகவன் இதயத்தில் பாய்ந்து அவனை என்னவோ செய்தது. தன்னை இவ்வளவு நேசிக்கும் அவள் ஏன் தன் காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று ராகவனின் மனம் கேள்வி கேட்டது. ஆனால் அதற்கு பதில் அவனுக்கு தெரியவில்லை. அடிபட்டு தையல் போட்ட மதுவே வெளியில் வந்து நிற்கிறாள். உள்ளே போன ராகவ் இன்னும் காணோமே என்ற புலம்பியபடியே வாசு எமர்ஜென்சி வார்டுக்குள் நுழைந்தான். அங்கு ராகவ் சிலை போல நின்றிருப்பதை பார்த்தான். டேய் மச்சான், என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி நிற்கிற என்று ராகவனின் தோளை பிடித்து உலுக்கினான் வாசு. சுயநினைவிற்கு வந்த ராகவ், ஒன்றும் இல்லடா, உன் தங்கச்சி எங்க என்று வாசுவிடம் கேட்டான். அவ வெளியில தாண்டா நிற்கிறா என்று வாசு சொல்ல ராகவும் வாசுவும் வெளியில் வந்தார்கள். மது கையை கட்டி கொண்டு அமைதியாக நின்றிருக்க ராகவ் அவளின் பக்கமாய் வந்தான். மதுவிடம் ராகவ் ஏதோ கேட்க வாய் எடுக்க அதற்குள் மாயா வந்துவிட்டாள். மருத்துவமனை என்று கூட பார்க்காமல் ஓடி வந்த மாயா ராகவை கட்டி கொண்டு, பேபி உனக்காக தான் தேடி தேடி ஒரு ஷர்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ரத்தக்கரை படிஞ்ச சட்டையை தூக்கி எறிஞ்சிட்டு இதை போட்டுக்கோ என்று அவளிடம் ஒரு சட்டை பையை நீட்டினாள். மாயா ராகவனை அணைத்து நின்றிருக்க அதை பார்த்த மது செய்வதறியாது மௌனமாய் நின்றிருந்தாள். தன்னவனை இவள் அணைத்து நின்றிருக்கிறாளே என்ற தவிப்பு மதுவின் கண்களில் அப்பட்டமாய் தெரிந்தது. ராகவன் மதுவை பார்க்க மதுவும் ராகவனை பார்த்தாள். மதுவை பார்த்தபடியே மாயாவை விலக்கி நிறுத்திய ராகவன், வாசு என்ன பண்ணிட்டு இருக்காங்க என்று கத்த உடனே வந்த வாசு மாயாவின் கையில் இருந்த சட்டையை வாங்கி கொண்டான். வாசு கிளம்பலாம் என்று ராகவ் சொல்ல ராகவன் முன்னே நடக்க மாயா, மது, வாசு மூவரும் அவனின் பின்னே நடந்தார்கள். மருத்துவமனையின் வெளியில் வந்த ராகவன் வாசுவை பார்த்து, வாசு நீ மாயாவை வீ வீட்டுக்கு கொண்டு போய்விடு, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு என்று மதுவின் கையை அவன் பிடித்தான். சரிடா மச்சான் என்று தன் காரை எடுக்க சென்றான் பார்க்கிங்கிற்கு வாசு. அந்த நொடி மாயா, பேபி நானும் உன் கூட வரனே என்று ராகவனின் கைகளை பிடிக்க ராகவன் முறைத்த முறைப்பில் ராகவனின் கையை பிடித்திருந்த மாயா சட்டென்று அவன் கையிலிருந்து தன் கையை எடுத்துக்கொண்டாள். வாசு காரை எடுத்துக்கொண்டு வந்ததும் மாயா அவனின் காரில் ஏறி சென்று விட்டாள். அங்கிருந்த காவல்காரரிடம் காரின் சாவியை கொடுத்தான் ராகவன். அவனும் ராகவனின் காரை எடுத்துக்கொண்டு வந்து அவர்களின் முன் நிறுத்தினார். காரின் இடது பக்கம் ஏறினான் ராகவன். மது இவன் என்ன செய்கிறான் என்று பார்த்து கொண்டிருந்தாள். இவன் இடது பக்கம் ஏறிவிட்டால் காரை யார் ஓட்டுவது என்று முழித்து கொண்டு இருந்தாள். காரின் உள்ளே ஏறி காரின் கதவடைத்த ராகவன் கார் கதவின் கண்ணாடியை இறக்கி மதுவிடம் காரின் சாவியை தூக்கி போட்டுவிட்டு, வா வந்து வண்டி எடு என்று கூறினான். இவன் என்ன என்ன கார் ஓட்ட சொல்றான் என்று மனதில் நினைத்து கொண்டிருந்த மதுவிடம், என்ன முழிக்கிற, நான் சொன்னதை செய் என்று அதட்டினான் ராகவன். எனக்கு கார் ஓட்ட தெரியாது என்று கைகளை பிசைந்து கொண்டு நின்றாள் மது. மது சொன்னது எதையும் காதில் வாங்காமல் யாரிடமோ போனில் உரையாடி கொண்டிருந்தான் ராகவன். இவனிடம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை என்று நினைத்த மது கார் கதவை திறந்து டிரைவர் சீட்டில் அமர்ந்தாள். நீ என்னவெல்லாம் நடக்கப் போகிறது, நீ தீயா இல்லை தென்றலா இந்த கதையில் என்பதை நாம் நாளைய அத்தியாயத்தில் பார்ப்போம். நன்றி.